அருண் செஞ்சது முழுக்க முழுக்க தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண் அப்படி என்ன விஷயம் செஞ்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து தான் முழுக்க முழுக்க உதவி பண்ணார் அப்படின்றது அருணுக்கும் நல்லா தெரியும். ஆனா அதை விட்டுட்டு அருண் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தனக்கு தான் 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 எல்லா விஷயத்தையும் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சோ இதுதாங்க இதுக்கப்புறம் பிரச்சனையா மாறப்போகுது. அதுல இருந்து அவரை யாரு காப்பாத்த போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா மேபி முத்துவா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. ஒரு வழியா அவங்க ரெண்டு பேருக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. இப்போ விஜயாவை எப்படி ஏமாத்துறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா விஜயா யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்றது இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும். சோ அதனால ஒரு பூசாரியோ ஒரு மந்திரவாதியோ அல்லது ஒரு சாமியாரோ சொன்னா நிச்சயமா அம்மா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, சரி மனோஜ் அப்ப நான் சொல்ற மாதிரி செய்யி, மிச்ச எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் யார் அந்த பூசாரி அப்படின்றது உட்பட எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இவங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள் இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரச்சனையா போய்கிட்டு இருந்தது. இப்போ ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது விஜயாவை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே கட் பண்ணீங்கன்னா ரவி அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எப்படிடா கடை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கவும் மறுக்கவும் நம்ம சுருதி போய்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு. அப்போ என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அப்போ ரவி பெற்காத பிள்ளைக்கு ஏன் பேர் வைக்க போற அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்போ ஏன் அப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி சுருதி கேட்க, முதல்ல நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கிறதா ஒரு சரியான பிளான் போடுவோம், நம்ம கிட்ட பிளானே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலும் ரவி வந்து சொல்லும் போது ஹாப்பி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுவாரு. உடனே ஹாப்பின்னு நான் பேர் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி சுருதி புடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வருவது உறுதி அப்படின்றத மட்டும் நம்மளால சொல்ல முடியும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நம்ம முத்து சரியான குடி நல்ல போதையில வர்றாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் பண்ணது தனக்கு துரோகம் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அருண் வந்து தனக்கு கிரெடிட் கொடுத்துருக்கணும், அந்த இடத்துல ஒருத்தன் எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கணும் அப்படின்றது அவரோட ஆசை. ஏன்னா அவர் வந்து அதை தான் எதிர்பார்த்தாரு. என்னை கூப்பிட்டு வந்து மாலை போடணும் மரியாதை செய்யணும் அப்படின்றது அவரோட எண்ணம் கிடையாது. என் பேரை அவன் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபுல் போதையில குடிச்சிட்டு வந்துட்டாரு. மீனா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க குடிச்சிட்டு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சத்தம் போடுறாங்க, எதுக்காகங்க இப்படி பண்ணீங்க, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாதா, இதுல எதுக்கு புதுசா பிரச்சனை வந்து கொண்டு வரணுமா, ஏன் குடிச்சிங்க அப்படின்ற மாதிரி காரணம் கேட்க அதற்கு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா பெரிய துரோகம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, யாருங்க உங்களுக்கு துரோகம் பண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து இருந்துகிட்டு வேற யாரு, அவன் தான் அந்த அருண் போட்டவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப மீனா விளக்கமா கேட்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லும்போது, இல்ல மீனா இன்னைக்கு நீ ஒரு நியூஸ் பார்த்திருப்ப, ஒரு அம்மா வந்து அவன் ஹெல்ப் பண்ணி காப்பாத்தினா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனாவும் ஆமாங்க அதுக்கு என்ன அவர் பெரிய விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, கிழிச்சான் அதை நான் பண்ணேன் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா கேட்குறாங்க என்னங்க நடந்தது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்கும்போது அங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் முத்து மீனா கிட்ட சொல்றாங்க.
அப்போ மீனாவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு அருண்குமார் மேல. ஒருவேளை இவர் செய்ய வேண்டிய விஷயத்த இவர் செஞ்ச விஷயத்த அருண்குமார் கிரெடிட் எடுத்துக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் மீனாவுக்கு வந்துருச்சு. ஏன்னா அழகா தெரியுது, இதுல முத்து எங்கேயுமே பொய் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, அண்ட் அப்படிக்கு ஒரு தேவையே கிடையாது அப்படின்னு இருக்கும்போது எதுக்காக முத்து இப்படி ஒரு விஷயத்த சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல தோணிருச்சு. அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு முத்துட்ட வந்து முழுசா கேட்குறாங்க. முழுசா சொல்லுங்க என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. பட் இப்போ அவங்க குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து படுக்க வச்சிடறாரு. அவரும் தூங்கிடுறாரு. அதுவும் புலம்பிக்கிட்டே தான் இருக்காரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டான் மீனா, அவன் என் பேரை வந்து சொல்லியிருந்திருக்கணும், அவன் தான் ஹெல்ப் பண்ணா அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லி அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் சீதா கிட்ட இருந்து நம்ம மீனாவுக்கு ஒரு கால் வருது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பேசும்போது மாமா இந்த விஷயத்துக்கு சம்மதிப்பாரா அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க நம்ம சீதா. அப்போ மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கப்பா இன்னும் பிரச்சனை அதிகமாகும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த அம்மாவை காப்பாத்தின விஷயத்த சொல்றாங்க. அதாவது சீதா இப்போ அந்த அம்மாவை காப்பாத்தினது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. ஆனா அதை சொல்லாம அவர் கிரெடிட் வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. ஸோ ஏன்னா இது வந்து இப்போ அருண் வந்து பொய் சொல்லி தான் அந்த கிரெடிட்டை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா ஒரு ரெப்புடேஷன் போயிடும், அவர் மேல இருந்த ஒப்பீனியன் எல்லாம் போயிடும். ஆனா சீதாவுக்கு வந்து போகாது, மற்றபடி பப்ளிக் எல்லாமே போயிடும். அருண்குமார் ஏமாத்தி தான் இந்த கிரெடிட்டை முத்துக்கிட்ட இருந்து புடுங்க பார்த்திருக்காரு அப்படின்ற ஒரு நேம் வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பிளாக் மார்க் ஆயிரும் கிட்டத்தட்ட. அது ஒரு அதுக்கப்புறம் அருண்னாலே ப்ராட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துடும். அண்ட் இதுக்கு இடையில இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது அப்படின்றதுனால இன்ஸ்பெக்டர் மேலும் வந்து சத்தம் போட தான் போறாரு. ஸோ பெரிய சம்பவம் நடக்க தான் போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் காலையில் மறுபடியும் முடியுது. விடிஞ்சா அந்த அம்மா வந்துட்டாங்க. யார் அப்படின்னா நம்ம முத்து ஹெல்ப் பண்ணார் இல்லையா, ஸோ அந்த அம்மா வந்துட்டாங்க நேர வீட்டுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேட்டி சட்டை, மீனாவுக்கு சேலை, பூ, வாழைப்பழம், பழங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு முத்துவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போது விஜயா கிட்ட வந்து நாங்கள் உங்கள் பையனை வந்து பாராட்ட வந்திருக்கோம், உங்களை பார்த்தாலே தெரியுது அந்த பையனை பற்ற புண்ணியவதி நீங்களாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ என் பையனை பாராட்ட வந்திருக்கீங்களா, அப்போ மனோஜா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூப்பிடுறாங்க. மனோஜ் வரவும் மனோஜை பார்த்துட்டு இவர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மனோஜ் இல்லைன்னா அப்போ ரவியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவியை கூப்பிடுறாங்க. ரவியை பார்த்துட்டு இவரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல அந்நேரம் அண்ணாமலை வந்து உட்காந்துடுறாரு. அப்போ விஜயா இருந்துக்கிட்டு பாராட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க கார் டிரைவர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ அப்போதான் விஜயாவோட மூஞ்சி அப்படியே அப்பள மாதிரி நொறுங்கி போயிடுது அப்படின்னு சொல்லலாம். சி இவனுக்கெல்லாம் பாராட்டுறதுக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல இருக்காங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு முத்துவை போய் கூப்பிடுறாங்க, எங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, அவரும் என்ன மீனா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, நான் ஒரு முக்கியமான ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க உங்களை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரி இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்தாதான் தெரியுது இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொல்லுங்கம்மா நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக விசாரிக்கிறாரு. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நான் இப்போ உட்காந்துருக்கேன்னா அதுக்கு நீதானப்பா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மேலே இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல விஜயாவுக்கு அங்கே வந்து ஒரு பக்கம் பாசம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல அவங்களுக்கு வந்து ஒவ்வாமை அப்படின்ற மாதிரி மூஞ்ச வந்து சுளிக்கிற மாதிரி அவங்க செய்கிறாங்க. ஸோ இதுலேயே தெரியுது அவங்களுக்கு முத்து மேலே கொஞ்சோண்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில் பாசம் இருக்குது. பட் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அதை அவங்க வெளியே காட்டிக்கிறணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரல அப்படின்றது இன்னைக்கு அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சது. அப்போது அண்ணாமலை கேட்குறாரு, அவங்களும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நல்ல வேளை இவர் மட்டும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவோட புராணத்தை பாட ஆரம்பிக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வந்திருந்தவர், அதாவது அந்த அம்மாவோட கணவர் வந்து முத்து தான் என்னோட உயிரே காப்பாற்றிருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் காப்பாற்றினது ஒரு உயிர் கிடையாது, ரெண்டு உயிர். என்னோட மனைவி தான் என்னோட உயிர், அவள் மட்டும் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. என்னோட இந்த நிலைமைக்கு அவள் மட்டும்தான் காரணம். இப்போ நான் இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கேன்னா அதில் முக்கியமான காரணம் அவள் தான். அவள் மட்டும் இல்லைன்னா நானும் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். நீங்கள் காப்பாற்றினது ரெண்டு உயிர் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை போட்டு புகழ்ந்து தள்ளுறாரு. அண்டு நம்ம அண்ணாமலை அண்ட் விஜயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இது இவங்களுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா அவங்கள பார்த்தா ரொம்ப வயசானவங்க மாதிரி இருக்குது. அவங்க வந்து இவங்க காலில் விழுகும், இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கீங்க, எங்களுக்கு வந்து புண்ணியம் கொடுங்க, நான் உங்க காலில் விழுந்து அந்த புண்ணியத்தை தேடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகும். பார்த்தீங்கன்னா விஜயா மூஞ்சில் அப்படியே ஒரு சிலிர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் விஜயாவோட வயித்தை தொட்டு கும்பிடும் போது பார்த்தீங்கன்னா விஜயா அப்படியே அவுட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்ப்பத்தை, அதாவது நம்ம முத்துவை பெற்ற இந்த வயிறு தானே, நாங்கள் அதை தொட்டு நான் புண்ணியத்தை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல நம்ம விஜயாவுக்கு அப்படியே மகிழ்ச்சி நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க விஜயா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசு வந்து அவ்வளோ தூரத்துக்கு கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ முத்துவை போட்டு புகழ்ந்து தள்ள அண்ட் இந்த எல்லா விஷயத்தையும் வழக்கம் போல் நம்ம சுருதி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. வீடியோ ரெக்கார்ட் பண்ணது மட்டும் கிடையாது, அண்ட் அவங்ககிட்டயும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்கிற விஷயம் கேதர் பண்ணிட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வீடியோ நான் எப்படி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு எதுக்கு சுருதி அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் இந்த அம்மா போனதுக்கப்புறம், அதாவது நம்ம முத்து காப்பாற்றினார் இல்லையா, அந்த அம்மாவும் அவரும் போனதுக்கப்புறம் மீனா கிட்ட வந்து முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, நான் நைட்டு ஏதோ சொன்னேன், நீ என்னமோ சொன்ன குடிச்சிட்டு வளர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே நேரடியாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறமா நீ நம்புவியா நம்ப மாட்டியா, நீ இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது எந்த விஷயத்துலையுமே நீ இப்படி தான் இருக்கிற, நான் சொல்கிற விஷயத்த நீ நம்பவே மாட்டிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம முத்து. ஸோ இப்போவாது மீனா கொஞ்சம் யோசிக்கணும், ரொம்பலாம் யோசிக்க வேணாம், ஒருவேளை முத்து சொல்கிறது சரியாக இருக்குமோ, முத்து எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கேதர் பண்ணி யோசிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பட் அதை செய்வாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். பார்க்கலாம் மீனா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அருண் அங்கே வீட்டில் உட்காந்து வீடு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்க ஃபோனில் அந்த வீடியோ வருது, முத்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணார் அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ மக்களுக்கும் அதுதான் தெரிஞ்சு போச்சு, முத்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணார், இந்த போலீஸ் எதுவுமே பண்ணல, அப்புறம் எதுக்கு இவர் வந்து ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஜமாச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கால் பண்ணிட்டாரு நம்ம அருணுக்கு, யோ என்னையா பண்ணி வச்சிருக்க, ஒரு பப்ளிக் ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளே கூப்பிட்டு பாராட்டி இருக்கணும், அதுதான் நமக்கு பெருமை. இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து போலீஸ் பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீ அவங்க பேரையே சொல்லாமல் அவங்களோட கிரெடிட்டையும் சேர்த்து நீ எடுத்துக்கிட்டு இருக்க, இன்னைக்கு பாரு உன்னால எல்லா பேரும் நம்மளை தான் காரி துப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இங்கே பெரிய ஷாக்கில் இருக்காரு நம்ம அருண்குமார். ஏன்னா ஆரம்பத்தில் முத்து பெருசாலாம் ஒன்று எதிர்பார்க்கலைங்க. எனக்கு பப்ளிக்கில் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார், அவர் இல்லை அப்படின்னா என்னால் எதுவும் பண்ணியிருக்க முடியாது, நான் மட்டும் தனியாக அந்த விஷயத்தை பண்ணலை, ஸோ அவரும் சேர்ந்து தான் அவர் தான் மிகப்பெரிய உதவி பண்ணார் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட போலீஸ்காரங்க பப்ளிக்கை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அது வந்து ஈஸியாக முடிய வேண்டிய பிரச்சனை. ஆனால் அதை விட்டுட்டு இவர் பண்ண வேலையால் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து நம்ம அருண்குமாரை நடுவில் நிற்க வச்சு காரி மூஞ்சிலே துப்ப போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. சரி, இதுக்கப்புறமாவது சீதா அருண்குமாரை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா? அவங்க லவ் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க, ஓகே. இந்த விஷயத்தில் வந்து அவரை கண்டிப்பாங்களா? ஏன் இப்படி பண்ணீங்க, மாமாவும் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கார், மாமா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்கள் அவர் பேரையாவது சொல்லியிருக்கணும்ல, அவருக்காவது கிரெடிட் கொடுத்துருக்கணும்ல. ஸோ ஏன் இப்படி பண்ணீங்க, உங்களோட பகைக்கு நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா ஆர்குமெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்கனவே முத்துக்கு கிடையாது, அண்ட் நம்ம சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் இடையில ஸோ வரப்போகுது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை ஒரு வடிவமாக கொண்டு வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.